அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் இன்று பார்க்கப்படக்கூடிய விஷயம் சஹாபாக்களின் வரலாறுகள். சஹாபாக்களை அவர்களுடைய வரலாறுகளை பற்றி நாம் பார்ப்பதற்கு முன்னதாக முதலில் சஹாபத் என்றால் என்ன என்பதை நாம் சற்று விளங்க வேண்டும். சஹாபிகள், சஹாபத் என்பது அதனுடைய அர்த்தங்களை தேடி பார்த்தால் நம்முடைய மொழியில் தோழர் என்று குறிப்பிட்டு காட்டுவார்கள். ஆனால் சஹாபிகள், சஹாபத் என்பது தோழர்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உற்ற நண்பர்கள், உற்ற தோழர்கள் என்ற நிலையில் நாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. சஹாபத் என்பது தோழர்கள் என்ற அடிப்படையில் கிடையாது. மாறாக சஹாபத் என்பது அது ஒரு தரஜா. எப்படி நபிமார்கள் ரசூல்மார்கள் என்பது ஒரு தரஜாவாக நமக்கு எடுத்து காட்டப்படுகின்றதோ அதே போன்று சஹாபத் என்பது சஹாபிகள் என்பவர்கள் ஒரு தரஜாவை சார்ந்தவர்கள். சஹாபிகள் என்று சொன்னால் அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தன்னுடைய ஆயுள் காலத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஹயாத்துடைய நேரத்தில் அவர்களை கண்டு இஸ்லாத்தை ஏற்று கடைசி வரையிலும் ஈமான் கொண்டு இருக்கக்கூடியவர்களுக்கு மாத்திரம்தான் சஹாபத் என்று சொல்லப்படும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்காத எந்த ஒரு நபருக்கும் சஹாபத் என்ற நிலைமை கொடுக்கப்படாது. அப்படி இருக்க எப்படி தோழர்கள் என்ற அர்த்தம் வரும் என்பதை சற்று சிந்திக்க வேண்டும் அன்பிற்குரியவர்களே. சஹாபத்தை பற்றி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எத்தனையோ விஷயங்களை சொல்லி காட்டுகிறார்கள். அஸ்ஹாபி கன்னுஜூம், என்னுடைய தோழர்கள் எல்லாம் நட்சத்திரத்தை போன்றவர்கள், அவர்களை யாரை பின்பற்றினாலும் நீங்கள் நேர்வழி பெறுவீர்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை பற்றி மிக உன்னதமான நிலையில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். அப்படி இருக்கக்கூடிய சஹாபிகளாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களுடைய வரலாற்றை நாம் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலங்களில் வரக்கூடிய நாட்களில் நாம் ஒவ்வொரு சஹாபாக்களுடைய வரலாறுகளை நாம் சிறு சிறு பகுதிகளாக பார்க்க இருக்கின்றோம். அல்லாஹ் யாவருக்கும் அருள் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.